ஏப்ரல் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. டோனால்ட் சாட் பகுப்பாய்வு. டேரிஃப் பதட்டங்கள் அதிகரிப்பதால் டோ முன்னூறு புள்ளிகளுக்கு மேல் வீழ்ச்சி, சாதனை நாள் முழுவதும் ஏற்ற இறக்கமும் மிக அதிக தொகுதியும். அமெரிக்கா மற்றும் சீனாவுக்கு இடையே மீண்டும் வர்த்தக பதட்டங்கள் முதலீட்டாளர்களின் நம்பிக்கையை அசைத்ததால் அமெரிக்க பங்குகள் தொடர்ந்து மூன்றாவது நாளாக அழுத்தத்தின் கீழ் இருந்தன. டோ முன்னூறு புள்ளிகளுக்கு மேல் வீழ்ச்சியடைந்தது. அடுத்த திங்கட்கிழமை நடைமுறைக்கு வரவுள்ள மேலும் டேரிஃப் உயர்வுகளை ஜனாதிபதி டிரம்ப் அச்சுறுத்தியதால் ஏற்ற இறக்கம் அதிகரித்தது. இன்று டோ அதன் மிகப்பெரிய நாள் முழுவதும் புள்ளி ஏற்ற இறக்கத்தை பதிவு செய்தது. இது சந்தைகளை ஆதிக்கம் செலுத்தும் அதிகரித்த நிச்சயமற்றத்தை வலியுறுத்தியது. தீவிரத்தை அதிகரிப்பதாக வர்த்தக தொகுதி வியக்கத்தக்க வகையில் அதிகரித்தது. இருபத்தொன்பது பில்லியனுக்கும் அதிகமான பங்குகள் வர்த்தகம் செய்யப்பட்டன. இது குறைந்தது பதினெட்டு ஆண்டுகளில் மிக அதிக ஒரு நாள் தொகுதியாக குறிக்கப்பட்டது. பரவலான விற்பனை இருந்தபோதிலும், தொழில்நுட்ப சிக்னல்கள் கவனமான நம்பிக்கைக்கு இன்னும் இடம் இருக்கலாம் என்பதை குறிக்கிறது. இன்றைய திறப்பு விலை ஓபி டோவிற்கு முப்பத்தெட்டாயிரத்து இருநூற்று எழுபத்திரண்டு ஆகஸ்ட் உள்ளது. நடுத்தர நிலை விலை எம்எல்பி முப்பத்தேழாயிரத்து எழுநூற்று முப்பத்து நான்கு ஆகஸ்ட் உள்ளது. முக்கியமாக பிவட் ஒன்று முப்பத்தாறாயிரத்து நாநூற்று முப்பத்தேழு இல் உள்ளது. இது குறியீட்டை முக்கியமான ஆதரவு நிலைகளுக்கு மேல் வைக்கிறது. குறியீட்டுக்கு மேல் நிலைத்திருக்கும் வரை இது CraziiSystem கட்டமைப்பிற்குள் ஒரு கிளாசிக் வாங்கு சிக்னலுடன் ஒத்துப்போகிறது. கே சென்டிமெண்ட் இண்டிகேட்டர் கேஎஸ்ஐ சிவப்பு நிறத்தில் உள்ளது மற்றும் கே சைக்ளிகல் எக்ஸ்ட்ரீம் கேசிஎக்ஸ் பின்னடைவின் அறிகுறிகளுடன் நீல நிறத்தில் காட்டினாலும். மேல்நோக்கி குறியீட்டு நேற்றைய உயர் முப்பத்தொன்பதாயிரத்து இருநூற்றி எட்டு ஐ மீண்டும் பார்வையிடக்கூடும். இந்த நிலை டேரிஃப் உயர்வுகளில் ஒரு இடைநிறுத்தம் குறித்த முன்கூட்டிய அறிக்கைகளுக்கு பிறகு அடைந்தது. ஆரம்பத்தில் பொய் செய்தி என்று நிராகரிக்கப்பட்டாலும், பல உலக தலைவர்கள் மற்றும் அரசாங்கங்கள் சமீபத்திய டேரிஃப் நடவடிக்கைகளுக்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்ததால் இந்த கருத்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இது இராஜதந்திர அழுத்தம் இன்னும் நிர்வாகத்தின் நிலைப்பாட்டை பாதிக்கக்கூடும் என்பதை குறிக்கிறது.
இருப்பினும், கீழ்நோக்கி க்கு மேல் நிலைக்க தவறினால் எம்எல்பி முப்பத்தேழாயிரத்து எழுநூற்று முப்பத்தி நான்கு ஐ மீண்டும் சோதிக்க ஏதுவாகலாம். தகவலறிவு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.